ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு பாட்டு பாட முடியல, ஒரு டான்ஸ் ஆட முடியல, ஒரு வீடியோ போட முடியல, ஒரு சாப்பிட முடியல. எந்த வீடியோ போட்டாலும் இந்த பேப்பர் ஏரியா கட்டியத்து நீங்க வந்து நம்மளை போட்டு சாவடிக்கிறாங்க. ஏன் அப்படி பண்றீங்க நீங்களா? செக் கருமம் பிடிச்ச இடங்களா என்னதான் பண்ணலாம்னு இருக்கீங்களே தெரியல. இந்த பேப்பர் அடிங்க நாசமா போனா அழிஞ்சு போவ, உங்களை காடி கழிச்சு வந்து கொண்டுட்டு போவ. ஒண்ணு போடப்பதான் நான் வீடியோ போடுறதே குறைச்சிட்டேன்டா. இருடா, இனிமேல் தான் சாதனோட ஆட்டமே ஆரம்பமாக போகுது. நீ செத்துங்கடா, கொஞ்சம் மைண்ட் ப்ராப்ளமா இருந்துச்சு, செத்துங்கடா. நாங்களா சத்தியமா சொல்றேன், நீங்க ஆட்டத்தை பாரு தம்பிங்களா, பேப்பர் அடி தம்பிங்களா, எவனை எவனோடலாம் வச்சு வச்சு எவனவனெல்லாம் வச்சு வச்சு செய்றீங்களோ தெரியல. சே, மூஞ்சப்பாரு, நல்லா முகரப்பாரு, லூசு கூதிங்களா.
ஒரு நாலு பிள்ளை பெக்கிறது பெரிய இதெல்லாம். ஆ செத்த பையில இது என்னது ஒரு கோயிலுக்கு போகிற வீடியோன்னு ஒன்று யூடியூப்ல போட்டிருக்கேன். கமெண்ட் பண்ணுறான் பாருங்க. தலைவரே குடும்ப குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க, பண்ணுங்க. எருமாட்டி பிள்ளை உ- உனக்கு பண்ணுமால வா, இழுத்து வச்சு நான் அறுத்து விட்றேன், நானே பண்ணி விட்டுறேன் உனக்கு வா. நல்ல எ- கொத்தா வச்சு அப்படி ஒரு ஒட்டா அறுத்து விட்டுறேன் உனக்கு. செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். தலைவரே குடும்ப கட்டுப்பாடு அந்த கட்டுப்பாடு இந்த கட்டுப்பாடு என்ன கமெண்ட் அடிக்க, அசிங்கமா கமெண்ட் அடிக்கானுவா. அந்த பூஜைலாம் போதும், உ- உங்க பூஜையை ஆரம்பிங்க வா, உனக்கு பூஜை ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஏயில போவான் கமாண்ட் அடிக்கிற சாடையை போரு. அடே அசிங்க அசிங்கமா மூஞ்சி மோரையும் பாரு, அறுத்து கிழிச்சு அர்த்தமா சேத்தா பயிலுலா.
மாமா உங்க பொண்டாட்டிய சொல்லி வைங்க, பலவடிய ஆபாசமா நடிக்குது, இல்லன்னா வேற மாதிரி ஆயிரும். ஏண்டா அதை என்கிட்ட ஏன்டா சொல்லிக்கிட்டு இருக்க? வீட்டில் ஒரு ரூபா கஞ்சி ஊத்துறாங்க. இந்த இது என் பொண்டாட்டியாடா, இந்த புள்ள trichy sathana என் பொண்டாட்டியாடா, ஏன்டா இப்படி குடும்பத்தை கிளச்சிக்கிட்டு இருக்கீங்க? அந்த புள்ள ஆபாசமா போடுச்சுன்னா அவங்க புருஷன்கிட்ட போய் சொல்லணும், என்கிட்ட சொல்லக்கூடாதா? லோலாய் பயல மெண்டலு. அந்த பிள்ளை ஆபாசமா போட்டா என்ன, போடாட்டி என்ன? அந்த பிள்ளைத்தையும் சொல்லி சொல்லி நானே அழுத்து போட்டேன். இப்போ ஒழுக்கமாக தானே போடுது, இங்கே வரு நல்லா தானே போடுது, நைட்டில் நல்லா தான் போட்டிருக்கு, எங்கேயுமே நல்லா தான் போட்டிருக்கே. அப்புறம் என்ன உனக்கு என்ன ஆபாசமாக தெரிஞ்சிருச்சு? இந்த பிள்ளை உனக்கு ஆபாசமாக போட்டுருச்சுன்னு உங்கள் பொண்டாட்டின்னு சொல்லி போட்டு விட்டுருக்க. ஐயோ ஆத்த, ஏன் பொண்டாட்டி பார்த்தானா என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவாடா. கூடிய சீக்கிரம் உங்களை விளக்கமாத்த கொண்டு அடிக்காமல் விட மாட்டேன். ஏன்னா அந்த பிள்ளை ஓடுச்சுன்னா எங்கள் மா எங்கள் சகலப்பாடி மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி சொல்லு, இல்லைன்னா வீடியோ போடு. என்னையே உயிரை வாங்குறீங்க எல்லாரும்.
என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மருதையில கேட்டாக, அந்த மன்னார் குடியில் கேட்டாக, அந்த மாய மரத்தில கேட்டாக, சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாக, அந்த சின்னமனூர்ல கேட்டாக, அந்த சிங்கப்பூர்ல கேட்டாக, அட எல்லாம் உன்னால ஆனா உனு போனதனால என் மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் உன் மேல, என்ன மானமுள்ள பொண்ணு இன்னு மருதையில கேட்டாக.